உங்களுக்கு நல்லா தெரியும், போதை பழக்க வழக்கங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஆளாகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது சற்று குறைந்து இருக்கின்றது, குறைந்து வருகின்றது. காரணம், நம்ம துறை எடுத்து வருகின்ற நடவடிக்கை. அதில் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம். அதனை நம்முடைய காவல்துறை இப்போ சரியாக செய்து அது போன்ற குற்றங்கள் குறைவாக வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால், போதை பழக்க வழக்கங்கள் ஆனால் அந்த பிள்ளைங்களை எதிர்காலத்துக்கு எப்படி இருப்பாங்கன்றதை நம்ம கண்கூட பார்க்குறோம். என்னென்ன தவறு செய்கிறாங்கன்றதையும் கண்கூட பார்க்குறோம். அப்படி படித்து வருகின்ற அந்த பிள்ளைகளுக்கு படிக்கின்ற காலங்களில், பள்ளியில் படிக்கின்ற காலம், கல்லூரியில் படிக்கின்ற காலங்களில் அந்த பழக்க வழக்கங்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் ஆளாகிவிடக்கூடாது என்பதுதான் அரசுடைய எண்ணம். அந்த பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு யாராக இருந்தாலும் அதை தூண்டுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதும் அரசு எந்த பாரபட்சமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலெல்லாம் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது, காவல்துறைக்கு இருக்கின்றது, காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. அதே சமயத்தில் நான் அடிக்கடி சொல்லுவேன், வீட்டில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனிக்கணும், பிள்ளைகளை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். யாரோடு பழகுகின்றார்கள், யாரோடு போறாங்க வராங்க அப்படின்னு அவருடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது என்பதை வீட்டில் உள்ள பெற்றோர்களும் கவனித்து வர வேண்டும். ஏன்னா பள்ளி பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, சின்ன வயசு. அதனால வீட்டில் உள்ள பெற்றோர்களும் அதை கவனித்து வந்தால் துறைக்கு நல்ல சரியான ஒத்துழைப்பாக இருக்க முடியும். போதை பழக்கம் என்பது இல்லாமல் ஒரு நிலை முழுமையாக உருவாக்கப்படும் என்பது என்னுடைய எண்ணம். அதில் அரசு மிகுந்த, இப்பொழுது காவல்துறை மிகுந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பழக்க வழக்கங்களுக்கு, போதை பழக்க வழக்கங்களுக்கு எந்த பிள்ளைகளும் இளைஞர்களும் ஆளாகிவிடக்கூடாது என்பது நம்முடைய எண்ணமாகும், அரசுடைய எண்ணமாகும்.
Parents of all the wards who have come to witness this program, Puducherry Police.
Somasundari, Pavithra, Saranya, Divya, Soumya, Revathi, Priyanka, Bhavatharini, Jonas.